உண்மை நாகராஜ் சார், அது உண்மை. ஏன்னா இறந்ததுக்கு அப்புறமேட்டு தாய் என்ன, மகள் என்ன, தகப்பன் என்ன, மகன் என்ன, பதவி என்ன, பட்டம் என்ன, விஐபி என்ன, எல்லாம் ஆவி ஆவிதான். பழி வாங்கணும்னு நினச்சிருச்சுன்னா பழி வாங்கும். தான் எப்படி இறந்தோமோ அதே மாதிரி இறக்க வைக்கும். இது குடும்பத்துக்குள்ளே மட்டும் இல்லை, வெளியிலையும் நடக்கும். அது மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்திருக்குது. நீங்கள் சொல்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை. ஏனென்றால் தான் இறப்பதற்கு இவங்க தானே காரணம் அப்படின்ட்டு தன் மகள் என்று, மகன் என்று, நண்பன் என்று யாரும் விட மாட்டாங்க. பழி வாங்கணுங்கிற ஒரு உணர்ச்சியோட எதுக்குமே கட்டுப்படாத ராட்சசத்தனமாக வெறித்தனமாக இருந்துச்சுன்னா அந்த ஆன்மா அப்படியே பழி வாங்கும். நான் எப்படி செத்தனோ அப்படியே தூக்கு போடுற நிலைமை உண்டாச்சுன்னா அவங்களும் தூக்கு தான் போடுவாங்க. வேற விதத்தில் உயிரை மாய்த்து கொண்டிருந்தால் அதே நிலைப்பாட்டுக்குள்ளே மாய்க்கும். ஏனென்றால் அவங்க உடலை ஐக்கியப்படுத்திடுச்சுன்னு வைங்களேன், தான் எப்படி செத்தமோ அதே மாதிரி வேதனைப்பட்டு சாவுன்னு அந்த நிலைப்பாட்டை கொடுத்துட்டு அது ஒரு நொடிப்பொழுதுல வெளியில் வந்துடும். அதே வேதனையோடு அந்த உடலை விட்டு அந்த ஆன்மா பிரியும். இது உண்மை, நடந்திருக்குது. இதை பற்றி ரொம்ப நம்ம பேச வேண்டாம். நன்றி, நன்றி.